செப்டம்பர் 5ஆம் தேதி எடுத்த ஒரு வீடியோ இது. அண்ணா ஒருத்தருக்கு வந்து பர்த்டே, அதனால் அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து டொனேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுத்த அண்ணாக்கும் அக்காவுக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். ஏசப்பா அவங்கள ஆசீர்வதிப்பாராக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கே போயிருந்தோன்னா, இங்கே வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க. அங்கே வந்து என்னென்னா வயசானவங்க எல்லாமே வந்து அங்கே வந்து தங்கிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஃபுட்டு வந்து அவங்க வந்து தரமாட்டாங்க. நைட்டு மட்டும் தான் ஃபுட்டு வந்து தருவாங்க. அவங்க எங்கேயாவது வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து அப்படி தான் சாப்பிட்ணும். சில பேர் வேலைக்கே போக முடியாமல் கொஞ்சம் படுக்க படுக்கையாக இருக்கிற சூழ்நிலையிலையும் அங்கே வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஃபுட்டு கொடுத்துட்டு, கொஞ்சம் ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஃபுட்டு கொடுத்துட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐசு ஃபேமிலி அவங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம நேபாளி பசங்க, அவங்களுக்கும் வந்து ஃபுட்டு வந்து கொடுத்துட்டு நாங்களும் அதுலேருந்து 2 பசங்க நாங்களும் சாப்பிட்டோம். அது மாதிரி தான் அன்றைக்கி அந்த டே வந்து போச்சு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது டொனேஷன் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.